Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆமாம், என் பொண்ணு தான் இந்த விஷயத்தை எல்லாமே பண்ணா, அதுக்கு என்ன இப்போ நீங்கள் எதை சொல்லி இப்போ கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. உன்னுடைய பொண்ணை உன்னுடைய பையன் கெடுத்திருக்கான், அதுக்காக தான் கல்யாணம் பண்ணுறோம். இப்போ இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், இல்லைன்னா நடக்கிறதே வேறுன்னு சொல்லிட்டு அங்கே மிரட்டினதும் ராஜாங்கம் கோபப்பட்டு பயங்கர கோபமாக பேசிட்டு இருக்காங்க. தங்கச்சி ஆச்சுன்னு சொல்லிட்டு நானும் போனா போகட்டும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் நீ பேசுறது எல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தா நீ இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசிட்டு இருப்பியன்னு சொல்லி தாமரையும் அதே மாதிரி சாவித்திரி ரெண்டு பேருமே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. இதுக்கு மேல இந்த வீட்டு பக்கம் வந்தீங்க நடக்கிறதே வேற, உங்களுக்கெல்லாம் மரியாதையே கிடையாதுன்னு சொல்லி அங்கிருந்து கோபமா வந்து திட்டி அனுப்பிடுறாங்க. உடனே தமிழ் கிட்ட போயிட்டு ராஜாங்கம் ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. தமிழ் மன்னிச்சிடுமா, நான் வந்து உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன், இது எல்லாத்துக்கும் சேர்த்து என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து உடனே அங்க ராஜாங்கத்தோட அம்மா வந்து என் தங்கம் என் செல்லம் வந்து இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டாலே இந்த குடும்பத்தோட வாரிசை இவ சுமந்துட்டு இருக்கா, இவளை இந்த அளவுக்கு கஷ்டப்பட வச்சுட்டாலே நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்றாங்க. உடனே சேதுவை கூப்பிட்டு சேது என்னை மன்னிச்சிடுயான்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் வந்து இவங்க இந்த அளவுக்கு இப்படியே பொய் சொன்னவங்க கண்டிப்பா வேற ஒரு பொய் சொல்லியிருக்க மாட்டாங்களா மாமா, கண்டிப்பா வேற ஒரு பொய் சொல்லியிருப்பாங்க, இந்த விஷயம் கூட உண்மையே பொய்யான்றது தெரியலையே நல்லா சொல்றாங்க. ஆமா அதுவும் கரெக்டு தான், ஆனா என்ன பண்றதுன்னு தெரியலையே, உண்மையை கண்டிப்பா நிரூபிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தமிழ் கிட்ட கூப்பிட்டு அங்க சேதுவை கூப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது போதும், இதுக்கு மேல நீங்க எந்த கஷ்டமும் படக்கூடாது, என்னால நீங்க பிரிஞ்சவங்க, இப்ப என்னாலேயே நீங்க ஒண்ணு சேருங்க நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தமிழும் சந்தோஷப்பட்டு அங்க வந்து நம்ம தமிழ் ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி கதறி அழுது அங்க தமிழை கட்டி பிடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடு தமிழ, நான் உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திட்டேன் காயப்படுத்திட்டேன், இதை நினைச்சு எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கொஞ்சம் கூட தூக்கம் வராது, எந்த அளவுக்கு வருத்தப்பட்டேன்னு தெரியுமா, நீ சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு சொல்லி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.